இந்த நீங்கள் வச்சிருக்க குட்டி வந்து என்ன ரகத்தோட குட்டிண்ணே, எப்படிண்ணே, எந்த ஆட்டு குட்டிண்ணே அது?
அண்ணா இது நாட்டு ரகம்ண்ணா.
நாட்டு ரகம். ஓகேண்ணே.
கிடா குட்டி.
கடா குட்டி. ஓகேண்ணே.
4,500 சொல்லுவோம்ண்ணா.
4,500. ஓகேண்ணே.
4 ரூபானா கொடுத்துருவோம்ண்ணா.
4 ரூபானா கொடுத்துருவீங்க. ஓகேண்ணே.
இது வந்து 3,500ண்ணா.
3,500. எத்தனை மாதம் அது?
இது வந்து 2 மாதத்து குட்டிண்ணா.
2 மாதத்து குட்டி.
இதுவும் கிடா குட்டி.
கெடா குட்டி. இப்போ இந்த இப்போ ஆட்டுகிட்ட ஊட்டிகிட்டு இருக்க குட்டியாண்ணா, இல்லை நீங்கள் தனியாக வாங்கி?
மேய்ச்சல் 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 குட்டி தான்.
மேய்ச்சல் தான்.
பால் கொடுக்குற குட்டி.
எத்தனை மாதத்து குட்டி என்ன வாங்கிடுவீங்க நீங்கள் வளர்க்குறதுக்கு உங்கள்கிட்ட வரப்போ? இப்போ சப்போஸ் நான் ஒரு ஆடு வாங்கிட்டு போகிறேன்னு வச்சுங்களேண்ணே, ஆட்டு பால் ஊட்டிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், நம்ம எல்லாம் தலை போட்டாலும் அது எடுத்து வராது. அப்போ நானே குட்டி வாங்கி விற்கிறேன்னா ஆட்டுகிட்ட ஒரு மாதம் ஆட்டு குட்டியை பிடிச்சி பால் போட்டு தான் வளர்த்தாகணும், தலை போட்டு வளர்த்தாகணும். எப்படி நீங்கள் வளர்த்து நல்லா தரவாக வச்சுருக்கீங்களா? தெளிவாக இருக்கா?
தரவா தெளிவாக மேயற குட்டி தான் தருவோம். அப்படி பால் குட்டியாக இருந்ததுன்னா சொல்லிடுவோம்.
மேயிற குட்டி சொல்லிடுவீங்க. ஓகே ஓகேண்ணே.
கொண்டு போய் பால் கொடுக்கணும்னு சொல்லிடுவோம். இது வந்து 3,500 சொல்லுவாங்க.
ஓகேண்ணே.
3 ரூபானா கொடுத்துருவோங்க.
3 ரூபானா கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணே.
இது கொடியாட்டு குட்டிண்ணா.
குடியாட்டு குட்டிண்ணே. ஓகே சரிண்ணே.
கிடா குட்டி. 5 ரூபா சொல்லுவோம்.
5 ரூபா.
ஆமாம், 4,500னா கொடுத்துருவோம்.
4,500 கொடுத்துருவீங்க. ஓகே ஓகேண்ணே.
குட்டி நல்லா தெளிவாக இருக்கும்.
செம்பளேடு குட்டி எல்லாமே வச்சுருக்கீங்களாண்ணே நீங்கள்?
எல்லாமே இருக்குது. ஆமாம்.
ஓகேண்ணே. அந்த ரகம் செம்பளேடு குட்டியாண்ணே?
ஆமாண்ணா.
உங்களுக்கு சொந்த ஊர் எந்த ஊருண்ணே?
பெரம்பலூர்ண்ணா.
பெரம்பலூர். ஓகேண்ணே. ஆட்டுக்குட்டி வாங்கி வியாபாரம் தான் பார்க்குறது தான்.
ம்.
எந்தெந்த சந்தையில் நீங்கள் விற்பனை பண்ணிகிட்டு இருப்பீங்க?
சமயபுரம், சிறுவாச்சூர், அத்தியூர் அங்கே
ஓகேண்ணே. ஓகேண்ணே. அத்தியூர். Okay okay. இந்த 3 ஊரில் இப்போ இங்கே வந்தால் நீங்கள் உங்கள்கிட்ட குட்டி வேணாவும் தருவீங்க, நேராக வந்து வாங்கிக்கலாமாண்ணே? உங்கள்கிட்ட
எப்பயுமே ஸ்டாக் இருக்கும்ண்ணா, வாங்கிக்கலாம்.
எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். ஓகேண்ணே. ஆட்டுக்குட்டி தரது இல்லாமல் ஆட்டுக்குட்டி எப்படி வளர்க்குறதுன்னு நீங்கள் சொல்லி கொடுத்துருவீங்க.
இது ஒன்றுமே தேவையில்ல. இது ஒரு கஷ்டமான வேலையும் இல்லை.
ஓகேண்ணே.
நீங்கள் அப்படியே ஃப்ரீயாக இருக்கிற டைமு அவுத்து விட்டீங்கன்னா போதும், அதான் மேய்ஞ்சிட்டு வந்துடும். இதுக்குன்னு நீங்கள் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
இல்லை, நிறைய பேர் சொல்கிறாங்க, ஆடு வாங்கி வளர்க்குறோம், ஆட்டுக்குட்டி வாங்கி வளர்த்தோம்னா 3 மாதம் நம்ம விற்றுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
அப்படியே டபுளிங்கண்ணா. ஒரு 1 லட்ச ரூபா போட்டிங்கன்னா அப்படியே ஒரு 120 நாள் வச்சுருந்தீங்கன்னா போதும், அப்படியே 2 ரூபாய்க்கு விற்கலாம்.
2 ரூபாய்க்கு விற்கலாம். இந்த கோடகாலங்களை வாங்கி அப்படியே அவுத்துட்டு மேய்க்கிறவோ விற்றுடலாம்.
ஆமாம்.
அது மாதிரி
உங்கள் சொந்த தீனி இந்த சவுண்டு தவை, இந்த பட்டுப்பூச்சி தவை இதெல்லாம் இருந்ததுன்னா இன்னும் குரோத்தாக வரும்.
குரோத்தாக வரும்.
ஆமாம். இதுக்கு தீவன செலவுன்னு எதுவும் கிடையாது.
ஓகே, நம்ம சேனலில் கேட்குறவங்களும் குட்டியார் தான் கேட்குறாங்க. உங்கள் ஃபோன் நம்பரை கொடுங்க. நான் உங்கள் ஃபோன் நம்பரையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் நம்பரையும் இப்போ சொல்லுங்கண்ணே.
97 87 11 48 91ண்ணே.
97 87 11 48 91.
ம்.
ஸோ ஓகே, நம்ம விவசாய YouTube சேனலுக்கு பேட்டி விட்டுமைக்கு நன்றிண்ணே. ஓகேண்ணே. இந்த ஆடெல்லாம் வந்து பார்த்துக்கண்ணே.
ஓகே.
இந்த ஆடு இந்த ரகம் எப்படின்னு சொல்லுங்கண்ணே. இதெல்லாம் எப்படிண்ணே?
அண்ணா இது கொடியாட்டு குட்டிண்ணே.
ஓகேண்ணே. தூக்கல வேணாம், அப்படியே சொல்லுங்கண்ணே. கொடியாட்டு குட்டியாண்ணே?
ஆமாம்.
ஓகேண்ணே. அது எத்தனை மாதத்து குட்டி அது சொன்னீங்க?
அது 2 மாதத்து குட்டி.
2 மாதத்து குட்டி. இது 3 மாதத்து குட்டி.
இது வந்து 3 மாதத்து குட்டி. ஆமாம்.
இது ஸ்டார்டிங் ரேட்டு எப்படிண்ணே?
இது வந்து இது கிடா குட்டி.
ஓகேண்ணே.
5,500 சொல்லுவோம். 5 ரூபானா கொடுத்துருவோம்.
5 ரூபா கொடுத்துருவீங்க.
ஆமாம். இது பொட்டை குட்டி.
இதுண்ணே? ஓகேண்ணே.
இது 4 ரூபா சொல்லுவோம்.
ஓகேண்ணே.
4 ரூபானா கொடுத்துருவோம்.
4 ரூபா கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணே.
இந்த குட்டி 6 ரூபா சொல்லுவோம். 5 ரூபானா கொடுத்துருவோம்.
5 ரூபா கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணே. செம்மறியாடு குட்டி எப்படி கொஞ்சம் காமிங்களேன். அது உங்களுக்கு தானே?
அது இல்லை, அவர்கிட்ட இருக்காங்க.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
செம்மறியாட்டு குட்டி, நாட்டுக்குட்டி, இது திரும்ப எந்த ஆட்டுக்குட்டி வேணாலும் நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்க, வாங்கி கொடுத்துருவீங்க.
எல்லா குட்டியும் வரும்ண்ணே. ம்.
சரி, ஓகேண்ணே. நான் வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு கால் பண்ணி கேட்டாங்கன்னா நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கு யாராச்சும் கொஞ்சம் கம்மியாக கொடுங்க. சரி, ஓகேண்ணே.
ஓகேண்ணா, வர சொல்லுவாங்கண்ணா. இந்த சேனல் பேரை சொன்னாவே 200 ரூவா கம்மிண்ணே.
ஓகேண்ணே. ஆ, ஓகேண்ணே. Namma vivasayi YouTube சேனல்ண்ணே.
சரிண்ணா.
ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.